Spiritual Jothidam T V நேயர்களுக்கு ஜோதிடர்களின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கங்கள்.
அன்பு நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திரு ரெங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர். அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிரோன்மணி ராகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள், ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா அஸ்ட்ரோ தரணி அம்மா அவர்கள்.
வணக்கம்.
அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு ஏழுமலை ஐயா அவர்கள், திருப்பூர். ஆங்கில புத்தாண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கௌளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிறை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்கு. இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது. இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாசத்துல, அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க, மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. இந்த இது வந்து வக்ரம் அதிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிலையும், அஞ்சு கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும் வருட கிரகங்களாக சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்பவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களை கவனத்தில் எடுத்துக்குவோம். இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்திலையும், கன்னியில கேதுவும், கும்பத்துல சனியும், மீனத்துல ராகுவும் இருக்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டுல பார்க்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேயர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நற்பலன்களே சொல்லுது. ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள், அதுல குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில காணப்படுறார். இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள்ல ஒருத்தர். அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம். ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம், மகம்னாவே ஞானத்துக்குரிய நட்சத்திரம், அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம். கன்னிகா லக்னத்துல லக்னத்திலே கேது இருக்க ஒரு அமைப்புல இந்த வருடம் பிறக்குது. ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பா இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது. குரு பகவான் தான் ஆன்மீகத்துக்கான கிரகம், இறை நம்பிக்கைக்கான கிரகம். ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அவனுடைய ஜாதகத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும். குரு பகவான் அவருடைய ஜாதகத்துல நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடிச்சு சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு வாழக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பாங்க. இப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதா இருக்கட்டும், ஆலயங்கள் இடிக்கப்பட்டதா இருக்கட்டும், ஆலயங்களுக்குள்ள பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா இருக்கட்டும், கடந்த ஆண்டினுடைய கிரக நிலை தான் காரணம். இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகு பகவான் மீன ராசிக்கும் போறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லுது. கோயிலுக்கு போறவங்க கோயிலுக்கு போகலாம், ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம், அதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா கடந்த ஆண்டெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போறதுக்கே ஒரு அச்சம். இப்ப ராகு பகவான் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கேடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர், அவர் தான் ராகு பகவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ராகு பகவான் மீன ராசிக்கு போயிருக்கிறது, காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா சிம்ம சிம்ம ராசியில மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறக்குது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமா சுப விஷயங்களை சொல்லியிருக்கு. இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும், அரசாங்கத்திலிருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்பவே நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு, சந்திரன்றது பெண்கள், பெண் கிரகம். அப்ப பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும். மத்திய அரசாங்கம் இருக்க இருக்கட்டும், மாநில அரசாங்கமா இருக்கட்டும், அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா ஜோதிடரோட கடமை என்னன்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும், நடக்கக்கூடியதை எச்சரிக்கவும் செய்யணும். அந்த அந்த வகையில பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலிருந்து பார்க்கிறார். அந்த சனியினுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும். கும்பராசி சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பம் அப்படின்றது கோயில். இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும், கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத கும்பராசியில் இருக்க சனி பகவான் சொல்றார். பழமையான ஆலயங்கள், பல ஆயிரம் வருடங்களா கும்பாபிஷேகமே பண்ணாம மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசியில கூடிய சனி பகவான் சொல்றார். அப்ப இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும், சுபிட்சத்துக்கான ஆண்டாகவும், விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டா ஆண்டாகவும், தொழில் பண்றவங்களுக்கு அபரிவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கு. குறிப்பா காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பண வீக்கம், பண வாட்டம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு இருக்காது. பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரக நிலைகள் சொல்லுது.
தொண்ணூறு சதவீதம் இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நற்பலன்களையே செய்து, ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது. இப்போ இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது? ஏன்னா பன்னெண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அப்போ எங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வந்து வீடு கிடைக்குமா, வாகனம் வாங்குவோமா, வீடு கட்டுவோமா, குழந்தை கிடைக்குமா, திருமணம் ஆகுமா, இப்படின்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம். காலபுருஷ ராசியில பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய இந்த மீன ராசி. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது புத்தாண்டு என்ன விதமான பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். புத்தாண்டு வந்துட்டாலே ராசி பலன் கேட்கணும் அப்படின்ற பழக்கம் நம்ம இடையே வந்துருச்சு. இப்போ இந்த மீன ராசி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. சுக்கிரன் அப்படின்றதான் நம்ம நம்மளுடைய லக்ஸரி லைஃபுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணும்போது தான் நமக்கு லக்ஸரியான லைஃப் கிடைக்குது. அது மீன ராசிக்காரங்க வந்து அதிகமாக அதை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. எப்படின்னா தூக்கத்தின் மூலமாகவே ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த பண மீன ராசி எப்படி கேரக்டர் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா, ஒரு மீன் இன்னொரு மீனோட வாழை கவின மாதிரி தோற்றம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ஒரு கதை இருக்குது, நண்டு கதை இருக்குது. ஒரு பானையில் நண்டுகள்லாம் ஏறிச்சான். அந்த முதல் நண்டு ஏறும்போது கடைசி நண்டு இழுத்து விட்டுரும். சரி, இந்த கீழே இருக்கிற நண்டு மேலே ஏறும்போது அந்த விழுந்த நண்டு திருப்பி மேலே இருந்த நண்டை இழுத்து விட்டுரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வளர விடாத ராசின்னு அர்த்தம். நானும் வளர மாட்டேன், நீயும் வளரப்படாது அப்படிங்கிறது அதோட கண்டிஷன். ஸோ இந்த மீனராசி அவங்களுடைய கேரக்டர் குணாதிசயங்களை கொஞ்சம் மாற்றிக்கணும். தன்னோட வேலை உண்டு தான் உண்டு அப்படின்ற போக்கில் நீங்கள் போக ஆரம்பிச்சிடணும். இந்த வருஷம் உங்கள் ராசி மீதே ராகு இருக்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சீர் செய்யணும் அப்படின்னு சொல்லுது. உங்களை நீங்கள் பட்டை தீட்டணும். நம்ம நம்மளுடைய சிந்தனைகள் கரெக்டாக, நம்மளுடைய செயல்பாடுகள் கரெக்டாக, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளை பாதிக்குதா மற்றவங்களை பாதிக்குதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும். எப்போவுமே கழுவுற மீனில் நடுவுற மீன் மீனராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டு ஓடி ஒதுங்கிற ஆள் மீனராசிக்காரங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு பின்னாடி விரயச்சனி தொட்டாச்சு. விரயச்சனியினுடைய பாதிப்புகளை நீங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அனுப்பிச்சிட்டு வரீங்க. இனி அது வர காலகட்டங்களில் இன்னும் ஏழரை சனி அதிகமான பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய பூஸ்டாக இருக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்க போகிறார். ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது நண்பர்கள், உறவினர்கள் உங்களுடைய சப்போர்ட்டோட நீங்கள் இந்த ஏழரை சனி பாதிப்பு இல்லாமல் கடந்து வர முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் மாறுவார், அவருடைய பார்வை வேறு பக்கம் போகும், எட்டாம் வீட்டுக்கு போகும். அப்புறம் அது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பற்றி மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்த குரு பகவான் உங்களை காப்பாற்றுறார். இதுதான் என்னுடைய தீர்வு. சரி, இப்போ உங்களுக்கு வந்து விரயச்சனி விரயச்சனி என்ன கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் பாதங்களில் பிரச்சனை கொடுக்க வாய்ப்புண்டு. அதனால் பாதங்களை நீங்கள் கொஞ்சம் க்ளீனாக இது பண்ணி வச்சுக்கணும். நடக்கும்போது பார்த்து நடக்கணும், கீழே விழுந்துடாமல் நடக்கணும். ஸோ நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனம் எடுத்துக்கொண்டது பாதங்களில் தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தேவையில்லாமல் பேசக்கூடாது யார்ட்டையும். ஏன்னா ஏழரை சனி எப்போவுமே பேச்சு மூலமாக தான் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும்.
அதே மாதிரி சிந்தனைகள், நம்ம க நம்ம சிந்தனைகளை கவனம் செலுத்த நல்லா தூங்கணும். முக்கியமானது தூக்கம். தூக்கமின்மையை இந்த இந்த வருடம் உங்களுக்கு ராகு பகவான் ஏற்படுத்த. ஏன்னா தூக்கமின்மைக்கான கிரகமே ராகு தான். ராசி மேலே ராகு ஏறிட்டாவே பேராசைகளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பார். இது வேணும், அது வேணும், அதை அடையணும், இதை அடையணும் அப்படின்னு நீங்கள் பேராசைப்படும் போதே ராகுவினுடைய வேலை செய்யறதுக்கு அவர் எளிமையாக போயிடும். அந்த பேராசையின் பின்னாடி நீங்கள் ஓடிட்டு இருக்கும்போது இந்த ஏழரை சனி அவங்களுடைய வேலை செய்யறதுக்கு ஒரு ஆயத்தமாயிடும். இப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் பேராசையை விடணும். இருக்கிறது போதும், நமக்கு என்ன தேவை அதோடு நம்ம நிறுத்திக்கணும். இதுதான் நான் மீனராசிக்கு நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸ். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவினர்களை அனுசரித்து போகணும். இதுதான் பரிகாரம். அடுத்து இதை தொடர்ந்து அஷ்டோ தரணியமாக அவங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க.
மீன ராசி நேயர்களே, பிறக்க போகும் புத்தாண்டு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வாரி வழங்க காத்துட்ருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க இயல்பிலேயே உணர்ச்சி வசப்படக்கூடியவர். ஏன்னா நீர் ராசி உபய நீராகவும் இருக்கு. அடுத்தவர்களுக்கு அதிக அளவுக்கு பிரயோஜனங்களை தரக்கூடியவராக நீங்க இருப்பீங்க. இந்த நேரத்துல நீங்க மீனராசி அன்பர்கள், அதாவது சந்திரன் மேல ராகுவினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. பொதுவா சந்திரன் இடது கண்ணுக்கு காரகத்துவம் அப்படின்ற வகையில இருக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகள்ல நீங்க கவனத்தோட இருக்கணுங்க. அடுத்ததாக சந்திரன் உடலுக்கு காரகன் அப்படிங்கிறதுனால உடல் நலத்துல அக்கறை காட்ட வேண்டியது இருக்குங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்ற விஷயங்களுக்கு காரகம் அப்படிங்கிறதுனால மீனராசி அன்பர்களுக்கு எக்ஸ்ரே எடுக்கிறது, ஸ்கேன் எடுக்கிறது தொடர்பான விஷயங்கள்ல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். சந்திரன் உங்களினுடைய உணவை குறிக்கக்கூடியவர், மனசை குறிக்க குறி சந்திரன் உணவை குறிக்கக்கூடியவர், மனசை குறிக்கக்கூடியவர். மனோகாரகன் சந்திரன் ராகுவோட சேர்ந்து பயணிக்கிறதுனால மனதுல இனம் புரியாத தேவையற்ற நச்சு சிந்தனைகள் அப்படின்னே சொல்லலாம். ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பயம், இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோன்ற ஒரு கற்பனையில வரக்கூடிய ஒரு பயம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா அதை வந்து விகாரப்படுத்துதல், ராகுன்னா விகாரப்படுத்துவார் அப்படின்னு அர்த்தம். மனசை விகாரப்படுத்துவார், சாந்தம் இல்லாத ஒரு தன்மையை உருவாக்குவார், அமைதியை தேடி அலைய வைப்பார். ஆகையினால மனதுல குழப்பங்களும் பதற்றங்களும் உருவாகக்கூடிய சூழல்களும் கற்பனையினால வரக்கூடிய பயங்களும் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால மீனராசி அன்பர்கள் இந்த விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்ங்க. அடுத்ததா மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இரண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறதுனால விரயச்சனியாக இருக்கிறார். அதாவது நிறைய விரயங்கள் பண்ணிட்டோம், இதுக்கு மேல பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற நிலையில மீனராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க.
ஆனாலும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு தன வரவுகளையும் தன பிராப்தங்களையும் கொடுத்துட்டு இருப்பாரு. அதனாலதான் விரயச்சனி கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எளிதில் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஆளாக நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய காரணத்தினால எதிரிகள், நோய் தொந்தரவுகள் இருந்தாலுமே கூட அதை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கு. ஏற்கனவே இருந்த பழைய கடன்களை கூட கட்டி முடித்து நிவர்த்தனம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகி இருக்குங்க. ஏழாம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கிறதுனால வெகுஜன தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. ஆனா அதே நேரத்துல பொதுமக்கள் சேவையில ஈடுபட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் மக்களினுடைய ஆதரவும் இருக்குங்க. சில நேரங்கள்ல ம கணவன் மனைவி இடையே சற்று ஒரு ஒரு விதமான அந்யோன்ய குறைவுகளும் பதட்டமான சூழ்நிலைகளும் உருவாகக்கூடும். ஆனாலும் பிரச்சனை இல்லைங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்திலேயே அமர்ந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய விஷயத்துல தான் இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த வருடத்தினுடைய மத்தியம பகுதியில குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்யும் செய்யும் நிலையிலும் உங்களினுடைய தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குங்க. ஆக மொத்தம் இந்த ஆண்டுல நீங்க ராகு பகவான் சந்திரன் மேல பயணிக்கிறதுனாலையும் விரயச்சனி நடக்கிற காரணத்தினாலையும் நீங்க சர்ப்ப வழிபாடையும் செய்யுங்க. அதே நேரத்துல சனி பகவானினுடைய ஆசியை பெறுவதற்கான முயற்சிகளையும் செய்யுங்க.
இப்போ அழகாக சொல்லியிருக்காங்க பரிகாரங்கள் என்னென்ன, சர்ப்ப வழிபாடு, என்ன ராகு கேதுவோடைய பாதிப்பு இருக்குது, அதே மாதிரி எண்ணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க, விகாரமான எண்ணங்கள் வரும், அதே மாதிரி உங்கள் உடம்பை எக்ஸ்ரே பண்ணி பாருங்கள், எக்ஸ்ரே பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அருமையான தகவலை கொடுத்துருக்காங்க மீனராசிக்கு. இந்த நேரத்தில் அந்த விரயச்சனி காலகட்டங்களில் தேவையான அட்வைஸை அழகாக முழுமையாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பகோணம் ராகம் ராஜ்குமார் ஐயா அவங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க மீனராசிக்கு.
இது மீனம் அப்படின்னாலே எப்பவுமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. அவங்க எப்பவுமே சுத்தமாக இருப்பாங்க. அதுதான் நம்ம கர்மாவை சுத்தம் பண்ணக்கூடிய ராசி. நம்ம இனி பிறப்பில்லாத ஒரு நிலை அப்படிங்கிற இதை சொல்லக்கூடியது அந்த மீன ராசி தான். அதுதான் மோட்ச வீடுன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இந்த மீனராசிக்காரவங்க எப்பவுமே வந்து சுகபோகமாக வாழணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க, லக்ஸூரியாக வாழணும் அப்படிங்கிறத இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பணியாட்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாமே உண்டு. ஏன்னா ரங்கநாதர் அவங்க ப அந்த பாதம் தான் அந்த உச்சம். அந்த பாதம் வந்து வான் நோக்கி இருக்கும்போது தான் அவங்க வந்து சுகபோகமான ஒரு நித்திரை அந்த மாதிரி வரும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சீதேவி பூதேவி உட்காந்து அந்த ப ரங்கநாதரோட பாதத்தை பிடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ ரங்கநாதரோட அந்த கால் கட்டை விரலில் தான் அந்த பிரபஞ்சம், அந்த பிரபஞ்ச அறிவு வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த உச்சபட்ச அறிவு அப்படிங்கிறது வந்து அந்த சுக்கிரனை வழிபடும் போது, அந்த ரங்கநாதரை வழிபடும் போது தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து கிடச்சிட்டே இருக்கும். அது எல்லா துறைகள்லையும் சரி, அது அந்த மாதிரி அவங்களுக்கு அடிக்கடி அந்த இன்டியூஷன் பவர் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மீனராசி அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல புத்தாண்டு பலன்களில் இப்போ மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். இப்போ ராகு பகவான் அந்த மீன ராசியில் இருக்கும்போது அவங்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், கெட்ட பேர் அந்த மாதிரி இது இதெல்லாமே வந்து தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுறதுனால இந்த மாதிரி இதெல்லாமே வரதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு ரொம்பவே இருக்குது. இருந்தாலும் இந்த லக்னாதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த அந்த சிந்தனை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பம், கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம வந்து சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ஆறாம் இடத்தை வந்து அது சிம்ம வீடு ஆறாம் வீட்டை வந்து பார்க்குது. அப்போ நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் கவனமாக இருக்கணும். நம்ம சாப்பாடு எல்லா விஷயங்கள்லையுமே வந்து ஒரு பாசிட்டிவாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு வரும். அதே போல் ரெண்டில் வந்து குரு இருந்தாலும் பத்தாம் இடத்தையும் வந்து குரு வந்து பார்வை செய்யுது. பத்தாம் இடத்தையும் அந்த எட்டாம் இடத்தையும் வந்து பார்வை செய்யுது. அப்போ இந்த பயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கி தொழிலில் நல்லா மறைமுகமான தொழில்களில், அதாவது மறைமுகமான தொழில் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜோதிடத்துறையில் இருக்கவங்க, அமானுஷ மாந்திரிக துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மீனராசிக்காரவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தொழிலில் நல்ல மேன்மை இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொடுக்கும் அவங்களுக்கு வந்து. அதே போல் ஏழில் வந்து இப்போ குரு பகவான் ரெண்டில் இருந்து மூணாவது மாறும்போது ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க. அதாவது கேது இருக்கிற வீட்டை வந்து பார்ப்பாங்க. அப்போ ஏ நண்பர்கள் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து சரியாகும். அதே போல் இவங்களுக்கு குல குழந்தைகள், குலதெய்வ வழிபாடு இதில் இருக்கக்கூடிய பிணக்குகள் வந்து சரியாகி நல்ல ஒரு சுமூகமான மாற்றத்தை வந்து கொடுக்கும். அது ஆழ்ந்த நாலேஜ் அறிவு ஏற்படும் இந்த நேரத்தில் வந்து. ஏன்னா அஞ்சாம் இடத்தோட அந்த ராகு வந்து தொடர்பு கொள்றதுனால ஆழ்ந்த அறிவு வந்து ஏற்படும். அதே போல் ஒம்போதோட குரு வந்து பார்க்குது. அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க இவங்களுக்கு வந்து மேன்மை வரும், ஆன்மீகத்தில் முன்னேற்றம் இதெல்லாமே வரும். கவனம் அப்படின்னா இப்போ சனி பகவான் பன்னெண்டில் இருந்து சனி பகவான் விரய சனியாக நடக்குது. இப்போ சனி அப்படிங்கிறது நிறைய விரைய செலவுக்கான நேரம். அதாவது இப்போ ஒரு முதலீடு போட்டு செய்யலாமா அப்படிங்கிறது அந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு அதிக அதிகமாக இருக்கும். எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்கிறது கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கும். அதே போல் எதிராளியால் எப்பவுமே வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் நெருடல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். அதே போல் எப்படின்னா இப்போ இந்த ரா இந்த கேது பகவானை வந்து கணபதி வழிபாடு பண்ணுறது, அது மாதிரி ரொம்ப வயசானவங்களுக்கு உதவி செய்கிறது, வயதான பெண்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை வந்து உதவி உதவி செய்கிறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது மூதாட்டிகளுக்கு செய்யக்கூடிய உதவி இவங்களுக்கு நல்ல மேன்மையை தரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் ராசி அதிபதி ரெண்டுல நிற்கிறது. அதே மாதிரி அந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை ஒன்பதாம் பறவையா பத்தாம் வீட்டை பார்க்கறது.
இந்த விஷயங்களும் தொழில நன்மை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ மீனராசிக்கு என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, புது தொழில்கள் தொடங்க வேண்டாம், பழைய தொழில்களை கண்டினியூ பண்ணலாம். இல்லை ரொம்ப முடியாத பட்சத்தில் பழைய தொழில்களையும் முடிச்சுட்டு கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம். அடுத்து ஏழாம் வீட்டு கேதுக்கு கணபதி வழிபாடு எடுத்துக்கோங்க. பாதக வீடு ஏழாம் வீடு, அதனால நட்புகளில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இதெல்லாம் சொல்லி அதுக்கான தீர்வையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம திருப்பூர் ஜோதிடர் திரு ஏழுமலை ஐயா அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுவாங்க.
அதாவது தேவகுருவை வீடாக கொண்ட ஆட்சி வீடாக கொண்ட ஒரு குரு பகவானோட ஆட்சி வீடு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, அதாவது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று வரதெல்லாம் சிறப்பான இடம்னா அந்த வகையில் இன்றைக்கி ரெண்டாம் இடத்துல குரு இருக்குது. அப்போ தனஸ்தானத்தில் குரு இருக்கும்போது இவங்க வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு பொருளாதாரத்தில் கடன் கொடுக்கக்கூடியவங்க உங்களுக்கு கடன்லாம் நிறைய கொடுப்பாங்க. இப்போ இந்த காலம் இந்த வருஷம் ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே உங்களுக்கு பொருளாதாரத்தை தடை இருக்காது, பொருளாதாரம் வரும். ஆனால் அதே சமயத்தில் ஏழரை சனியும் கூடவே வர்றதால நம்ம அந்த பணத்தை வந்து நம்மளோட பிரயோஜனமான ஒரு விஷயங்களுக்கு மாற்றிக்கணும். ஏன்னா இந்த வாங்குகிற கடனை வாங்குகிற கடனை நம்ம வீடுகளுக்கோ அசையா சொத்துகளுக்கு முதலீடு போட்டோம்னா இந்த கடன் வந்து அதில் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏழாம் இடத்த குரு பா அதாவது ராசிலேயே ராகு உட்கார்ந்துருக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு வகையில் இருக்குது. அப்படிங்கிறனால ஏழாம் இடத்துல கேது, அதே சமயத்தில் குடும்பமோ அல்லது நண்பர்கள் விஷயத்துலேயே ரொம்ப கவனமாக இருக்கணும். மித்தபடி வெளி பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக கையாண்டாங்கன்னா இந்த வருஷம் இவங்களுக்கு மீனராசிக்காரங்க வந்து சிறப்பான ஒரு ஆழமாட்ட கூடும். வாழ்க வளமுடன்.
அதாவது எதிரி வளைச்ச விரிச்ச வலையில் நீங்கள் சிக்கிறாதீங்கன்னு உங்களை எச்சரிக்கிறாங்க, புரியுதுங்களா? ஏன்னா கேதுன்றது வலை, அது ஏழாம் வீடா போச்சு. அப்போ நண்பர்கள் உங்களுக்கு வலை விரிக்க வாய்ப்பு உண்டு. அது நண்பர்களாக இருக்கலாம், அல்லது கூட்டாளிகளாக இருக்கலாம், அல்லது மறைமுக எதிரிகளாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எட்டாம் இடம் பலமாக இருக்குது இப்போதைக்கு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எதிராக மறைமுகமாக எந்த விஷயங்களையும் செய்ய முடியாது. ஆனால் உங்கள்கிட்டயே பேசி உங்கள் ஆசையை தூண்டி விட்டு, ஏன்னா சந்திரன் மேலே ராகு இருக்கனால உங்கள் பேராசையை தூண்டி விட்டு உங்களை சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத எச்சரிக்கிறாங்க எல்லாருமே. அதுக்கான தெளிவான பரிகாரங்களும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பன்னெண்டு ராசிக்கு நம்ம நிறைவான பன்னெண்டாவது ராசி மீன ராசிக்கான நிறைவான பலன்களை நம்ம இதில் பார்த்துருக்கோம். மீனம் எச்சரிக்கை தேவை, பேச்சுவார்த்தைகளை ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஏன்னா சனியுடைய மூணாம் பருவ குருவை பார்க்குறாரு, ரெண்டாம் வீட்டை ரெண்டாம் வீட்டில் இருக்க குருவை பார்க்குறாரு. பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், வம்பு வழக்கு இதிலெல்லாம் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி நம்ம மீன ராசிக்கான பலன்களை நிறைவு செய்வோம். நன்றி.